தமிழகத்தில் ஒரு யூடியூபரை கைது பண்ணியிருக்காங்க. என்னை பற்றியும் தப்பாக பேசினவன் தான். என்ன அவர் வந்து சவுக்கு சங்கருக்கு யாருமே நேர்மையாளர் கிடையாது, யாருமே மரியாதைக்குள்ளவர் கிடையாது அப்படிங்கிறது தான் அவரோட ஆட்டிடியூடு. அதனால கைது பண்ண வரைக்கும் நம்ம ஆட்சேபிக்கலை. ஆனால் அதுக்காக கையை ஒடிக்கணும்னா
Taste Daily. Taste the Daily.
என்ன, முதல் கைது பண்ணும்பொழுதே கஞ்சா வச்சு கைது பண்ணுறது, அதுக்கப்புறம் கையை ஒடிச்சு பிளாஸ்டர் போடுறது. நேற்று கோர்ட்டுலேயே நிரூபணம் ஆயிருக்கு, அவருக்கு விரல்லையும் மணிக்கட்டுலையும் ஃப்ராக்சர் இருக்குது அப்படின்னு. ஆக இதெல்லாம் காவல்துறையினுடைய ஒரு மோசமான நடவடிக்கை. அதுலேயும் இந்த அரசாங்கம் எவ்வளோ மோசமாக நினைக்குதுன்னு பார்த்தா, அவர் கொண்டு வர வண்டியில எல்லாமே பெண் காவலர்கள். என்ன, அதாவது இவங்க திட்டம் போட்டு எப்படியாவது ஒருத்தர் தப்பு பண்ணியிருக்காரு, கேஸ் போட்டது ரைட், சட்டப்படி தண்டிக்க வேண்டியது அவசியம்தான். ஆனால் இந்த மாதிரி இன்னைக்கு அமைச்சராக இருக்கிற தாமோ அன்பரசன், ஆலந்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், நான் பிரதமர் என்னவெல்லாம் பேசுறாரு, துண்டு துண்டா வெட்டுவார், இவ்வளவு மோசமான. அவர் ஏன் கைது பண்ணலை? அவருக்கு ஏன் சவுக்கு சங்கருக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கல? நம்ம அனிதா ராதாகிருஷ்ணனுக்கே பண்ணணும். என்ன கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுகிறார் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆகவே அந்த மாதிரியே இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு மிகப்பெரிய பாசிச சக்தி. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை இப்போ எங்கள் வேட்பாளர் மரியாதைக்குரிய ராதிகா அவர்களை என்ன கேவலமாக பேசியிருக்கான் அந்த கிருஷ்ணமூர்த்தியை, திமுகவை சேர்ந்த பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. ஆக இந்த மாதிரியாக அந்த கட்சியை எதிரணியில் இருக்கிற எல்லாரையும் இழிவாக பேசுகிற ஒரு பழக்கம் நம்ம அந்த காலத்துலேருந்து தீப்பொறி ஆரம்பம் வெற்றி கொண்டா அதெல்லாம் பார்த்து தானே வந்திருக்கோம். அதான் டிஎம்கேயோட ஐடென்டிட்டியே. ஆகவே தமிழக முதலமைச்சர் இந்த மாதிரியாக தங்கீழ இருக்கிற காவல்துறையை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். அதோடு மட்டும் இல்லாமல் வந்து அவர்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் செய்திருக்கின்ற தவறுகளுக்கும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டாவது, இன்னைக்கு முதலமைச்சர் போலீஸுக்கெல்லாம் வந்து அறிவுரை சொல்கிறதா பேப்பரில் பார்த்தேன். அதாவது போதைப் பொருளை தடுக்கிறது எப்படின்னு போலீஸுக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்கன்னு. என்ன ட்ரைனிங் கொடுப்பீங்க? அதை பிடிச்சா வெளியில் சொல்லிவிடாதுன்னு வேணால் ட்ரைனிங் கொடுக்கலாம். வேறு என்ன ட்ரைனிங் உங்களுக்கு? உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தவன் தானே ரெண்டாயிரம் கோடிக்கு கடத்தினது ஜாஃபர் சாதிக். அவர் ஜாஃபர் சாதிக்கு சொன்னதா Narcotic control board vice president என்ன சொல்லியிருக்காரு, அந்த மங்கைங்கிற சினிமாவுக்கு நூறு சதவீதம் ஃபைனான்ஸ் பண்ணுறது ட்ரக் மணியை ஜாஃபர் சாதிக். அப்போ என்ன பண்ணியிருந்தாரு கருணா Stalin அவர்கள்? நானும் இப்போ என்ன சொல்கிறேன், அந்த மங்கை படத்தை எடுத்த ப்ரொடியூசரு, டைரக்டர் அவங்கெல்லாம் வந்து கைது பண்ணுங்க. ஏன்னா அவர் சொல்றார், drug money was used in production of Mangai. ஆக தமிழ்நாட்டில் ஒரு காட்டு தர்பார் நடந்து கொண்டு இருக்கு.
Taste Daily. Taste the Daily.